ஒரு சின்ன இடத்துல கூட காமெடியே வைக்காம கிளாசிக்கா வெளிவந்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மௌனராகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இது ஒரு எவர்கிரீனான படம் அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த காலகட்டத்துல பார்த்தாலும் இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பா கனெக்ட் ஆகும். மணிரத்னம் மௌனராகம் படத்தை ஒரு காதல் கதையா தான் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா வாழ்க்கையோட உண்மை முகத்தை காட்டுற விதமா நிறைய காட்சிகள் இதுல அமைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த படத்துல ஒரு இடத்துல கூட காமெடியே வராது. நம்ம கண் இமைக்காம இந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு நுண்ணிப்பா ஒவ்வொரு சீனையும் எடுத்திருப்பாரு. ரேவதி, மோகன் இந்த ரெண்டு பிரபலங்கள் இவங்க காமிச்ச நடிப்பா இருக்கட்டும், இவங்க காமிச்ச காதலா இருக்கட்டும், இவங்களோட வேதனைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்க உணர்வுகளை அப்படியே ஆடியன்ஸ் நம்ம கூட கனெக்ட் பண்ணிருப்பாங்க. நிறைய ரொமான்டிக் காமெடி படம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா பக்காவான ஒரு ரொமான்ஸ் படம் அப்படின்னா மௌனராகம் தான். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும் நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஞ்சலி. பாலா எழுதின சின்ன பசங்க சென்டிமெண்ட் படம் இது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இறங்கின அஞ்சலி இது. மணிரத்னம் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. ஒரு உணர்ச்சி கடல் அப்படின்னு இந்த படத்தை சொல்லலாம். ஒரு மூணு வயசு குழந்தையோட வாழ்நாள்ல வரக்கூடிய பாசம், துக்கம், தியாகம் அப்படின்னு எல்லாத்தையுமே இதுல காமிச்சிருப்பாங்க. லைஃப்ல நீங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை ஒரு வாட்டியாவது பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் கனெக்ட் ஆகும். இந்த படத்துல ஒரு இடத்துல கூட, அதாவது ஒரு சின்ன இடத்துல கூட காமெடியே வராது. ஆனா உங்களுக்கு சிரிப்பு வரும். அது கூடவே அழுகையும் மௌனமும் வரும். இந்த எல்லாமே சேர்ந்து பார்வையாளர்களை அப்படியே கண்ணீர் விட வச்சிருச்சு அப்படின்னு இந்த படத்தை சொல்லலாம். நார்மலா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பாக்குற குடும்ப படம்னு எதை சொல்லுவாங்கன்னா, அதுல ஒரு லவ் இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், காமெடி இருக்கும், ஒரு எமோஷனலான கனெக்ட் இருக்கும். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல கூட காமெடியே இருக்காது. ஆனா ஒட்டுமொத்த ஃபேமிலி ஆடியன்ஸும் இந்த படத்தை வந்து பார்த்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காக்க காக்க. ரெண்டாயிரத்தி மூணுல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. கௌதம் வாசுதேவ் மேனனோட ஒரு பெஸ்டான படம் அப்படின்னு இப்ப வரைக்கும் சொல்லலாம். ஒரு போலீஸ் த்ரில்லர் படம் தான். நார்மலான கதை அப்படின்னு இதை விட்டுறவே கூடாது. அவ்வளோ அர்த்தங்கள் இந்த படத்துல இருக்கு. முழுக்க முழுக்க காதல், போலீஸோட வாழ்க்கை, கொடூரங்கள், தியாகம் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் உள்ள இருக்கு. காமெடி அப்படின்ற ஒரு பகுதியே இந்த படத்துல கிடையாது. சூர்யா மற்றும் ஜோதிகாவோட பேர் இந்த படத்துல அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. கடமையோட மேன்மையையும் இந்த படம் மையமா வச்சு எடுக்கப்பட்டிருந்துச்சு. எதுக்காக இந்த காதல் இருக்கணும் அப்படின்ற கேள்விக்கு உண்மையான பதில் தரக்கூடிய படமா நான் இதை சொல்லுவேன். ஒரு இடத்துல கூட காமெடி சீன்ஸே இல்லாத ஒரு நவீனமான ஒரு கிளாசிக்கான படம் காக்க காக்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாயகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆனா இப்ப வரைக்கும் இப்படி ஒரு தரமான கேங்ஸ்டர் படத்தை யாராலையும் எடுக்க முடியல. இந்த படத்தை நானே ஒரு நாலஞ்சு வாட்டி பார்த்திருப்பேன். அத்தனை வாட்டியும் இந்த படத்து கூட அவ்வளவு கனெக்ட் ஆயிருக்கேன். ஆனா ஒரு வாட்டி கூட இந்த படத்துல காமெடி இல்ல அப்படின்ற ஒரு இம்பேலன்ஸ் எனக்கு தெரிஞ்சதே கிடையாது. காமெடின்னு ஒண்ணு தேவையா அப்படின்னு இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தோணுச்சு. நாயகன் படம் கமலோட நடிப்புல உச்சம் அப்படின்னு சொல்லலாம். காமெடியே இல்லாம முழுக்க முழுக்க எமோஷனல் மற்றும் கிரைம் டிராமாவா இந்த படம் இருந்துச்சு. மணிரத்னம் இயக்கத்துல இந்திய சினிமாவுக்கே ஒரு பெருமைக்குரிய படம்னு இதை சொல்லலாம். காமெடி இல்லாம ஒவ்வொரு காட்சியையும் அவ்வளோ ஃபாஸ்டா கொண்டு போயிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு சீன்ல லேக் ஆச்சு அப்படின்னா காமெடி தேவைப்படும் அப்படின்னு நிறைய டைரக்டர்ஸ் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனா நாயகன் படத்துல லேகும் கிடையாது, காமெடியும் கிடையாது. நார்மலா ஒருத்தனை பார்த்து நீ நல்லவனா கெட்டவனான்னு கேட்கறது ஈஸி. ஆனா இதுல கமலை பார்த்து நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரான்னு கேட்கக்கூடிய சீன் இருக்குல்ல, அவ்வளவு உணர்வுபூர்வமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துல காமெடி அப்படின்ற அடையாளமே கிடையாது. அரசியல், நட்பு, காதல் அப்படின்னு எல்லாத்தையும் கலவையாக்கிய ஒரு ப்ராசஸ் தான் இந்த படம். மோகன்லால், பிரகாஷ்ராஜ், ஐஸ்வர்யா ராய் இந்த மூணு தனித்துவமான கதாபாத்திரங்களை நம்ம அப்படியே பார்க்கும்போது மெய்மறந்து போயிடுவோம். ஆனா இதுல வருத்தத்துக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணும்போது யாருமே கண்டுக்கல. ஆனா அதுக்கப்புறமா இது ஒரு மாஸ்டர் பீஸ் அப்படின்னு மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.